தர்பூசணி தரும் நன்மைகள். தர்பூசணி பழம் மிக மிக குறைந்த கலோரிகள் கொண்ட பழமாகும். இதில் 90% நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. கோடை காலத்தில் மட்டுமல்லாமல் எல்லா நேரத்திலும் தர்பூசணியை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இதனால் உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கின்றன. தர்பூசணி நீர்ச்சத்து அதிகமாக உள்ள வெள்ளரி இனத்தைச் சேர்ந்தது. தர்பூசணியை Watermelon, குமட்டி பழம், தர்பீஸ் என வேறு பல பெயர்களில் அழைக்கிறார்கள். தர்பூசணி ஒரு சுவையான பழம் மட்டுமல்லாமல் இது பல ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு வழங்குகிறது. இது தாகத்தை தணிக்கும். மேலும் கொளுத்தும் வெயிலில் தர்பூசணியை சாப்பிடும்போது உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாமல் இருக்கும். தர்பூசணி என்றதும் கோடையில் வெயிலில் இருந்து நம்மை காத்துக்கொள்ளக்கூடியது என்று வெறுமென சொல்லிவிட்டு கடந்திட முடியாது. அதில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக தர்பூசணியில் இரும்பு சத்து உள்ளது. இதில் உள்ள இரும்பு சத்தின் அளவு பசலைக்கீரைக்கு சமமாகும். Vitamin A, C, B1, B6 மற்றும் பொட்டாசியம் அண்ட் மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்களும் உள்ளன.